உயிரே போட முடியாதுடா.
உயிரை போனவளா?
ஆமாண்டா.
இப்படி சொல்றீங்க. உயிர் போனவருக்காவது நான் இப்ப மேல பத்தாவது ஆசைச்சிருப்பேன்.
ஐயோ அம்மா, முடியாதா?
டேய், வர முடியாது. இப்போது பாரு என்ன செய்கிறேன்.
ஐயோ
யார் அவன்?
டேய், ஆபத் தாண்டவ அநாத ரட்சிகரன் நேற்று.
சிவபூஜை கரடி எப்ப உற்பத்தி பண்ணுங்க? நேற்று வந்தா?
டேய், விருப்பமில்லாத ஒரு பொருள் அணிலிருப்பது முட்டாள்தனம்.
ஏய் யார் அவன்?
அந்த பெண் என்ன வேண்டும் உனக்கு?
என் மனைவி.
உண்மையாக
ஏய்
குடும்ப தகராறு, குடும்ப தகராறு.
என் மனைவி. குடும்பத்துல தகராறு.
வீட்டுல சாமான் வாங்கி போடலன்னு கோச்சின்னு வந்துட்டாரு.
என்ன சாமா?
மளிகை சாமான்.
மளிகை சாமா.
ஆமாங்க.
ஆமா, என் மனைவி.
உன்னுடைய மனைவி அவள். இவர் உன்னுடைய கணவரா?
ஐயா கிடையாதுங்க, எனக்கு இன்னும் திருமணமே ஆகலைங்க. அந்த பொட்டை பையனை இப்பதாங்க பாக்குறேன்.
பொருத்தமா பாரு. இது என்னடா வசனம்?
நீ நீ மாட்டியா?
டேய், நீ எப்ப மாறின?
தெரியும், உங்க வீரத்தை பத்தி தெரியாது.
நான் மாறினது எல்லாருக்கும் தெரியும். டேய், என்னை பார்த்து இல்ல, என் மனைவி இப்படிதான் சந்தோஷமான ஒரு வார்த்தை
டேய்,
தொடப்ப கடை புடிச்சு போட உனக்கு.
இந்த ரொம்ப நேரம் கொஞ்சம் குணம் மாறுதுல, அதனால தான் தெரிஞ்சுன்னு வரேன் நான் வீட்டுக்கு போய்.
நான் பைத்தியம்
இதுல யாரு மென்டலு?
இல்ல,
அவதான்.
நானு.
ஆமா ஆமா, இப்போ ஆஸ்பத்திரி கிட்ட போனா வந்துக்கிறோம்.
அது குணபேதகம்.
டேய்
ஏய், நீ வந்த வழி பார்த்து போடா.
டேய் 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 டேய், உன்னுடைய மனைவி என்று சொல்கின்றாய், நீ கணவன் இல்லை என்று கூறுகின்றாய்.
புளியம்மா தேவைன்றதுனால
எது உண்மை எது பொய் என்று ஒன்றுமே எனக்கு புரியவில்லையே.
ஐயா இந்த பையனை இப்பதாங்க பாக்குறேன் நானு.
இல்லையா? நீ வா.
பாத்தியா, குணம் மாறுறதுனால தான் அப்படி பேச்செல்லாம் மாறுது.
ஆமா, இந்த பையன்
அன்பான வார்த்தை.
கிடையாது. ஆமா
இப்ப கணவன்லாம் யாரும் கணவனே கண் கட்ட தெய்வம்னு நினைக்கல.
எந்த காலம் மாறி போச்சு.
ஆமா.
எல்லாம்
வாடா போலாம், வாடா போலாம் அப்படின்னு நல்லவன
ஆமா சரி.
எங்க போலாம்?
வேணாம்.
ஆனால் நீ யார் என்று தெரியவில்லை.
ஆமா,
ஏதோ உன்னை பார்த்தால் சின்ன சிறுவன்.
நான் ஒரு அனாதை.
ஆனா அதுக்கு
இந்த புளிய மரத்துக்கு பொங்கி சொல்லுல
நானு சொல்லுவாங்க, எல்லாருக்கும் தெரியும்.
அனாதை அனாதை.
அனாதை.
ஆமா
இவர் எல்லா விவகாரத்தையும் முடிக்கிறவர். அவரு இவர் சாதாரணமான ஆளு கிடையாது.
அப்படியா?
ஐயரு.
எங்க
சரி.
நிஜமா ஒரு ஐயரு கிடையாது. கருமாதிக்கு போய் ஒரு வாரம் இருப்பாரு. கசப்பு தள்ளுக்கு 2 நாள் இருப்பாரு.
உன்னை யாருன்னா கூப்பிட்டு கேட்டாங்களா? உன்னை கேட்டாங்களா?
வாங்க வாங்க வாங்க.
பொட்டை கொட்டை நீ
யாரு இங்க பையன்? யாரு போட்டா?
நீ ஊர் கொட்டை, நீ ஒரு பொட்டை.
நான் இந்த பெண்ணை விட்டு விட்டு போக முடியுமா? போக முடியாதா உன்னால்?
வந்தது தவறு என்று எனது பாதத்தில் விழுந்து விட்டு சென்று விடு.
நான் பணிவதா?
ஆமா,
ஏய், நீயா நானா என்று பார்க்க வேண்டும்.
அப்படியா?
விருப்பமில்லாத ஒரு பெண் நீ மனைவி என்று அழைக்கின்றாயே.
அப்படி என்று என்னிடத்தில் நீ சமர் செய்வதற்கு துணிவோடு இருக்கின்றாயா?
நீயா நானா என்று பார்க்க வேண்டும்.
என்னை யார் என்று தெரியாமல் என்னிடத்தில் பேசுகின்றாய்.
மோதுகிறாய்.
நான் யார் தெரியுமா?
யாரு யாரு?
யாரு?
அசுர இனத்தை சேர்ந்தவன் தான்.
அசுர அசுர குட்டி
அசர குட்டியா?
இல்ல ஆறாம் மீன்.
அசுர இனத்தை சேர்ந்தவன் ஜெயவீரன், அதிவீரன்.
இனம் இனம்.
அப்படியா?
நான் ஜெயவீரன் தான், அதிவீரன்.
டேய் டேய், நீயா நானா என்று பார்க்கலாம் வாடா.
அப்படியா? அரசு நிர்ணயம்.
ஏய்
ஏய், நீயா நானா என்று பார்க்க வேண்டாம்.
ராமலிங்கம். ஆஹா,
ஏ சிறுபையலே, என்ன ஆணவம், என்ன அகம்பாவம்டா உனக்கு. டேய் டேய் டேய்
டேய், உனக்கு இருந்தவன் கை போல அங்கே இழுக்கன் களைவதான் நட்பு. தனி மனிதனாக இருந்தாலும் எவ்வளவு தைரியமாக பேசுகிறான்.
பார்த்தாயா பார்த்தாயா?
என்னை யாருன்னு தெரியாமல் எழுத்து டிக் பாடா வல்லம்மைக்காரன் தாண்டா தானெல்லாம் உன்னை பாறை படுத்து வேணும் போடா. எங்கடா போட்டிக்கா? சரிடா. ஏய் பாண்டா வல்லம்மைக்காரன் தாண்டா தானெல்லாம் உன்னை பாறை படுத்து வேணும் மூடா. ஒரு மனிதன் அடிக்கிறேன்,
ஐயா வணக்கங்க.
வாழ்க வாழ்க வாழ்க.
நீங்களே வரவில்லை என்றால் அந்த பாலுடைய கற்பையும் கெடுத்திருப்பான், என்னை கொலையை செய்திருப்பான். காப்பாற்றுறது மிகவும் நன்றிங்க
காப்பாற்றி விட்டேன். நீ யார்? எந்த நாட்டை சேர்ந்தவள்? உன்னுடைய பேர் என்ன?
ஐயா.
ஏன் இங்கு வந்தாய்? உனக்கு இந்த நிலைமை வந்தது?
ஐயா நான் யார் தெரியுமா? ஐயா அவரி நாட்டு இளவரசி. என்னுடைய பெயர் தான் மலர்விழி.
உன்னுடைய பெயர் மலர்விழி.
மலர்விழி.
ஆடி பாவி, ஆணவம் பிடித்தவளே.
ஐயா
இந்த மலர்விழி என்றால் உன்னை காப்பாற்றி இருக்க மாட்டேன். அன்று ஒரு நேரத்திலே மரச்சோலையிலே கூடல் என்று பார்க்காமல், முருக பக்தன் என்று பார்க்காமல் கை பொம்மையாக வைத்து விளையாடினை பந்தாக அந்த மலர்வாணி ஏதோ உன் கற்பு காப்பாற்றி உன்னை காப்பாற்றி விட்டேன். நான் வருகின்றேன்.
ஐயா இல்லைங்க. ஐயா இங்க வாங்க. இங்க அப்போது மலர்வனத்திலே உன்னவரை கைபொம்மையாக வைத்து விளையாடியது உண்மைதான். ஆனால் அப்போது உங்களுக்கு இரு பார்வையே கிடையாது. இப்போது எப்படி தெரிந்தது?
நான் வணங்கக்கூடிய அந்த இறைவன், அந்த முருகன் அருளால் எனக்கு இரு விழிகள் தெரிந்தது.
அப்படியா?
என்னுடைய பெயர் ஞானமணி.
ஞானமணி தெரியும் ஐயா, தெரியுதுயா.
அது மட்டும் கவனம் இருக்கா? கவனம் இருக்கு. சொல்ற வேடிக்கை.
ஐயா சரி, போனது போகட்டும். அந்த மலர்விழி எப்போதா இறந்து விட்டார். ஆமா ஐயா, என்னுடைய நாட்டுக்கு வாங்க, உங்களுக்கு பரிசு கொடுக்கிறேன்.
அம்மா மலர்விழி, பரிசா? நீ கொடுத்த பரிசு இன்று எனக்கு போதும். நாளைக்கு ஆற்காட்டுல நான் கொடுக்க போற நாடகத்தை மாற்றிய பரிசு உனக்கு.
ஐயா என்ன நம்புங்க, உங்களுக்கு
உன்னை நம்பி வரலாமா?
ஏமா, ஒரு ஞானமணி கிடையாது, ஊர்ல சுத்துற பூனை மணி.
வராது வம்பு.
நான் கூப்பிட்டாதான் நீ வெளியே வரலாம். உன்னை நான் கூப்பிட்டா?
நீ ஏன் கூப்பிட்ட?
டேய், நான் உன்னை கூப்பிட்டேன்.
சத்தியமா கூப்பிட்டியா?
நான் போற உள்ள. உன்னை நம்பலாமா?
செட் ஆகாது.
உன்னை நம்பலாமா?
என்னை நம்பி வாங்க, என்னோட தந்தை என்று சொல்லி உங்களுக்கு பரிசு பொருள் வாங்கி தரேன் வாங்க.
பரிசு மலர்விழி தாயே தர்மபத்தினி.
ஆமா. பாத்தியா,
நீ கொடுத்தபடி என்னால் மறக்க முடியாது. 3 நாள் எழுந்துக்க முடியாது. சரி, நம்பி வருகின்றேன். புறப்பட்டு தந்தி சந்தித்து அப்ப துட்டு புறப்பட்டு போகலாம்.
நான் வாங்குறேன். அப்போ வாங்க, ஒரு நாள் தரத.